Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க. ப்ரமோ வந்து ஓரளவுக்கு டெலிகாஸ்ட் ஆகிருக்கு, பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம விஜய், காவேரி, அவங்க அம்மா எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி. ஏன் இவ்வளோ ஒரு வன்மத்தை காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தெரியலை. நம்மளோட கங்கா ஒரு பக்கம் மாமியார் முன்னாடியே தண்ணி அடிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டு நக்கல் அடிக்கிறது, இன்னொரு சைடு அவங்கள எலின்னு சொல்லி எல்லாம் நக்கல் அடித்து சிரிச்சது அப்படின்ட்டு இந்த இவங்களை பற்றி அம்மா வந்து தன்னை விட்டு போகிறாங்க, அதே மாதிரி விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இப்படி யோசிச்சு யோசிச்சு அவங்களோட ப்ரெக்னன்சி டைமை வந்து மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இங்கே குமரன் வந்து அவங்க ப்ரெக்னன்சியை பற்றி கேட்குறாரு, அதை காதில் கூட கொஞ்சம் கூட வாங்கலை, கண்டுக்கவும் இல்லை, நார்மலாக எப்பயும் போல் பேசிகிட்டு இருக்காங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் பேசுகிறத பார்த்து கங்காக்கு ஏதோ டவுட் வருது, கேட்குறாங்க. ஆனால் அப்படி இப்படி மழுப்பிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. அந்த ஒரு க்யூட்டானது. இங்கேருந்து மாடியிலேருந்து காவேரி எட்டி பார்க்கறது, அங்கே விஜய் வந்து எட்டி பார்த்து பாய் சொல்லிட்டு கிஸ் கொடுக்கறதுன்னு மாற்றி மாற்றி ரொம்ப அழகாக அது வந்து காமிச்சிருந்தாங்க. ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, விறுவிறுப்பாகவும் இருக்குது. சீரியல் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்க்குற வகையில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஃபைனலாக இப்போயாச்சும் ஒரு விடிவு காலம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு சைடு இவங்க போனதுக்கப்புறம் நிவினோட அம்மாவும் ராகவும் வந்து பேசிட்டு வர்றது. கார்த்திக் அவர் வந்து ராகவா என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஹைலைட் என்ன அப்படின்னா நிவினோட என்ட்ரி வந்து ராகவ மச்சான் அப்படின்னு நல்ல மாதிரி பேசி ராகவ வந்து கூட்டிகிட்டு போகிறது. நான் வரலன்னு உன்னை யாரும் மச்சான் கூப்பிட்டது, உனக்கு சர்ப்ரைஸ் தரப்போகிற, நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கடத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இங்கே அதை விட ஹைலைட் என்னென்னா நம்ம குமரன் மூஞ்ச மறைச்சிக்கிட்டு வந்து அடி வாங்குறதுக்கு அடிக்க பார்க்கும்போது கரெக்டாக ஏய் நான் தான்டா அப்படின்ட்டு என்ன இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கா, ஐயோ என் மூஞ்ச வேற பார்த்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அங்கே போனால் விஜய் வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி உட்கார வச்சு ராகவ இதுக்கு மேலே தான் வந்து கால் பண்ண போகிறாங்க நம்ம பசுபதிக்கு. ஆட்டம் ஆரம்பமாயிடுச்சு. 3 சகலைகளோட ஆட்டம் என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கறதுக்கு விறுவிறுப்பாக கொண்டு போனாங்க. இந்த மாதிரி தான் நெகட்டிவாகவே இப்போது ராகவ் அப்புறம் அவங்களோட நிவின் அவங்க அம்மா அப்படின்னு சீன்ஸ் எல்லாம் காமிச்சாலும் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லையா? இந்த மாதிரி தான் நாங்களும் கேட்டுட்ருக்கோம். ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு சீரியல். இந்த மாதிரி போச்சு அப்படின்னா நல்ல டிஆர்பி இன்னுமே நல்லா வாங்குவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.